Guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலை டிஃபனுக்கு வந்துட்டு நாங்கள் கொலா புட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க, அது எப்படி செய்ய போகிறோம்னு சொல்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யார் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ அவங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வடை சட்டி நல்லா காயிட்டோம். காஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்துட்டு பச்சரிசியே வீட்டிலையே ரேஷனில் வாங்கின பச்சரிசியை கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்குறோம். பாருங்க, இப்போ ஒரு கப்பு போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ மாவு வறுத்து வச்சுட்டாலுமே ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்மளுக்கு வந்துட்டு அந்த செல்லு இருக்கு இல்லைங்களா, அது வராது. அடுப்பு நம்ம மாவை வறுத்து வச்சுட்டோம்னா மாவு ரொம்ப வறுக்கக்கூடாது, ரொம்ப கருகிடும். ஸோ அடுப்பு வந்துட்டு மீடியமாக வச்சுக்கிட்டு நீங்கள் மாவு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு தீஞ்சிருச்சுனாக்கா உங்களுக்கு வந்துட்டு கொலா புட்டு வந்துட்டு உங்களுக்கு நல்லா வராது. ஸோ நல்லா வறுத்துக்கோங்க. இன்றைக்கி சண்டே காலை டிஃபன் இதுதான் நாங்கள். ஸோ போன சண்டே நான் வீடியோ போட்டது, நான் போன சண்டேவே சொல்லியிருப்பேன் தம்பிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி கூப்பிட்டு வந்தோம். போன சண்டையே நான் சொல்லியிருப்பேன் தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்கு வந்துட்டு அன்னைக்கு ஹெவியாக ஃபீவர் வந்து நான் எடுத்துகிட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனதுக்கு அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அட்மிட் பண்ணி ஐசியூவில் வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக அப்சர்வேஷனில் இருந்தான் தம்பி. ஸோ 3 நாள் நான் ஹாஸ்பிட்டலே இருந்ததுனால நான் வீடியோ போட முடியல, அதனால தான் இன்றைக்கி போடுறேன். ஸோ மாவு நல்லா மணம் வர்ற வரலையும் வறுத்துக்கோங்க. மணம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவை ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் சுடுதண்ணி, உங்கள் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு சுடுதண்ணியை வச்சு பச்சை தண்ணியை எடுத்துக்கிட்டு, ஸோ நீங்கள் பச்சை தண்ணியை ஊற்றி உங்கள் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. குருணை குருணை இல்லாமல் நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் பிணைஞ்சதுக்கப்புறம் நாம் கொலா புட்டு இதில் போட்டு எடுத்துட்டு, நான் வந்துட்டு குக்கரில் தண்ணி வச்சு குக்கர் விசில் போடுற இடத்துல நான் மூடி போட்டு வச்சுருவேன். நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். கொலா புட்டு சட்டி இருந்தாக்கா, கொலா புட்டு குக்கர் இருந்தாக்கா அதில் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ மாவு நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் இப்போ வந்துட்டு மாவை எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி மாவை ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பிணையும் போது காட்டுறேன் எப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குக்கரில் சுடுதண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை நல்லா கொதிக்கட்டும். நம்ம குக்கர் மூடி மூடி வச்சுட்டு அந்த விசில் போடுற இடத்துல நம்ம வந்துட்டு கொழாப்புட்டு சட்டியை வச்சு நம்ம கொழாப்புட்டு செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம் அது எப்படி செய்யுறது. காய்ஸ், இப்போ இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னாக்கா உப்பு போட்டு நாங்கள் கலந்து வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், அரிசி மாவு நம்ம வறுத்து வச்ச அரிசி மாவில் இப்படி நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குருணை இல்லாமல் பனைஞ்சு எடுத்துக்கலாம் நம்ம மாவை. ஸோ இது பண்ணுறது வந்துட்டு என்னோடய அத்தை தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தான் நல்லா செய்ய தெரியுது.
என்ன டிஃபன் செய்யலான்னு பார்த்தோம், கடைசியில் அரிசி மாவு பண்ணுறோம்.
என்ன டிஃபன் செய்யலான்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் சரி கொழாப்புட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்தோம். ஸோ இது இன்றைக்கி சண்டே விலாகாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சண்டே இன்றைக்கி காலைல டிஃபன் வந்துட்டு கொழாப்புட்டு செய்கிறோம். அடுத்து வந்துட்டு நாங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு வந்துட்டு கல்யாண சாம்பார் வைப்போம். ஸோ அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். பாருங்கள்
இன்னைக்கு
பாருங்கள், நான் இந்த கொழாப்புட்டு சட்டியில் வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு மாவு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மூடியை இது போட்டுக்கோங்க. முதல்ல தேங்காய் வந்துட்டு நான் ஒரு தேங்காய் முழுசாக இந்த மாதிரி பூவாட்டம் திருகி வச்சுருக்கேன், கட்டி கட்டி இல்லாமல். ஸோ இதை வந்துட்டு நம்ம முதல்ல இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
கட்டி இருக்கக்கூடாது, கட்டி இருந்ததுன்னா அடைச்சிக்கும்.
கட்டி இல்லாமல் போட்டுக்கோங்க. கட்டி இருந்தாக்கா அடைச்சிரும் மாமா. ஸோ கட்டி இல்லாமல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவு பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம மாவை வந்துட்டு இப்போ அதுக்குள்ளே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
நான்
கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் மேலே அதுக்கு மேலே தேங்காய் போட்டு மறுபடியும் மாவு அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் தேங்காய், 3 டைம் தேங்காய் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு லேயராக ஒவ்வொரு லேயராக நீங்கள் தேங்காயை போட்டுக்கலாம்.
இப்போ வந்துட்டு இதை மூடி போட்டு, இந்த மூடியை போட்டு நம்ம மூடி எடுத்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், கொலா புட்டு சட்டி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் குக்கர் மூடி இந்த மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஹோல்ஸில் தான் நீங்கள் வந்துட்டு நான் வைக்க போகிறேன். இந்த கொலா புட்டை இதை இந்த இதுவை நான் வைக்க போகிறேன். ஸோ வாங்க, அதை வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். வச்சாச்சு. ஸோ அந்த ஹோல்ஸுக்கு நேராக நீங்கள் அதை வச்சு விட்டுருங்க. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு சத்தம் வரும். சத்தம் வந்த உடனே நீங்கள் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இதை வந்துட்டு இதுவே நல்லா வெந்துடும், வெந்து வந்துடும். ஸோ ஓகே, வாங்க, இது வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு கைஸ் இங்கே பாருங்கள், இப்போ ரெடி ஆயாச்சு. இதுதான் நம்ம கொலா புட்டு. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, குழந்தைங்க இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க நமக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தம்பி பாப்பா சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
எப்படி இருக்குது பாப்பா? பாப்பா எப்படி இருக்குது?
அவ சாப்பிடல, தம்பி தான் சாப்பிட்டுருக்குறான்.
எப்படி இருக்குது?
அல்டிமேட்டா இருக்கு.
நல்லா இருக்கா?
பாப்பா சொல்கிறா பாருங்க.
சரி பாப்பா, எப்படி இருக்குது? இதே மாதிரி டெய்லி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவீங்களா? ஓகே, நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன பண்ணணும்? கோலா புட்டு செஞ்சு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. கமெண்ட்ல மறக்காம சொல்லிருங்க.
ம், சொல்லு.
மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.